எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம்
29.
சாலபுரத்தில் உப்பாவின் கடை மட்டும் மூடியே இருந்தது. பாத்தும்மா யாராவது தன்னை கூட்டிக் கொண்டு போக மாட்டார்களா என்று போற ஒவ்வொருவரிடமும், சாயிராவை பார்க்க போறீங்களா, நானும் கூட வரட்டா, நான் இங்கு சும்மாதானே கிடக்கேன் என கேட்டுக்கொண்டே இருந்தாள். இடம் தெரியாது என்றே பலர் தட்டி கழித்தனர். இந்த பொண்ணு யாருக்கு கூடயோ கூட்டு பதிவா குளத்துல சந்திப்பா போல, அந்த பையன்தான் ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்து தொலைச்சிட்டான், பெரந்தலையில அடிபட்டு தான் மூளை கலங்கி கிறுக்கு பிடிச்சிருக்கு என யாரோ கதை கட்டி விட்டார்கள். அது பஞ்சில் பற்றிய நெருப்பாக ஊர் முழுவதும் பரவியது. பானு கேட்டபோது, தொருத்திரம் பிடிச்ச ஊர் தனக்கு மக்களுக்கு வரும்போதான் அதுக்கு அருமை தெரியும், நாய்க்கு பிறந்த பயலுவ எவ்வளவு கூசாம சொல்லுவானுவ என கோபப்பட்டாள். தும்பு ஆபீஸில் பொம்மைகள் செய்வதற்கு ஆள் இல்லாமல் போனது. இருட்டு முன்னே வீட்டிற்கு செல்ல ஓடினர். குமரி பெண்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப பயந்தனர். ரபிசா தாத்தா கிடைத்த வேலையை செய்து முடிக்க கஷ்டப்பட்டாள். வீட்டிற்கு வந்த முத்து ஊர் வதந்திகளை நண்பர்கள் மூலம் கேட்டான். உனக்கு ஏம்பல இந்த பொண்ணு, உனக்கு இருக்க செயலுக்கு நல்ல ஒன்னாந்தரம் அழகான பொண்ணு கிட்டும், எங்கேயாவது கொஞ்ச நாள் போய் நில்லு என சொன்னவர்களே அதிகம். முத்து யாரிடமும் முன்னைப்போல் கலகலப்பாக பேசுவதில்லை, மௌனமாகவே நிற்பான். இந்த பயலுக்கும் கிறுக்காக்கும், இதை என்ன கிறுக்குன்னு சொல்ல என சொன்னார்கள். அப்பா அம்மா போய் முத்துவை கூட்டிக் கொண்டு வந்ததை அறிந்த பானு, அவ தலை விதி, கிறுக்கு பிடிச்சதை யாரு கெட்டுவா, நாம எப்படி முத்துவ குத்தம் சொல்ல முடியும் என ரபிசாவிடம் புலம்பினாள். வேலைக்கும் போகாமல் எங்கெங்கோ சுத்தினான். அதுவும் ஒரு வகையான மனநோய் என்றே சொல்லலாம். பொத்தை குளத்திற்கு சென்று அங்கு நடந்த தடயங்களை செரிப்புடன் சென்று பார்த்தான். செரிப்புல்துறையை சுற்றியுள்ள கற்களை ஆராய்ந்தான். தலையில் அடிபட்டதற்கான எந்த தடயமும் காணவில்லை. கள்ளி மரங்கள் கண்டு கொள்ளாமலே நின்றன. இஸ்மாயிலின் வரத்துப்போக்கு குறைந்திருந்தது. குழந்தைகளை பானு கவனித்துக் கொண்டாள். ஆசிரமத்திற்கு சுஜித்ராவின் வீட்டிலிருந்து போன் செய்து கேட்பாள். 2 சிகிச்சை முடிந்து இனி 14 நாள் ரெஸ்ட். இப்போ இந்து காந்த கிருதமும் வேற மருந்துகளும் கொடுத்து தியானம். தோட்டத்துல கூட்டிட்டு நடக்க வச்சு தோட்டத்திலக்க சுற்றி வரும், பின்ன கவுன்சிலிங் கொடுக்கும் என்ற தகவல்களை சொல்லிக் கொண்டிருந்தாள் சஜிமோள். இப்போ லேசா மாற்றம் உண்டு. இனி 2 நாள்ல பொடிக்கிழி சிகிச்சை தொடங்கும். முத்து போய பிறகு உப்பா பாடு கஷ்டம். தாத்தா என்னைக்கு வரும் என்றாள். நான் 2 நாள்ல வருவேன் என்றாள் பானு. சரி, சேச்சி எடுத்து கொடுக்காமா? சஜிமோளும் சஜியும் பானும் போன பிறகு போனில் பேசிக் கொண்டிருந்தார்கள். முத்துவின் மனது உறுத்தியது. இது அவள் அறிந்தா செய்தாள் இல்லையே, இருந்தாலும் இந்த உலகம் கற்பு என்ற ஒற்றை வார்த்தைக்குள் அடங்கிவிட்டதே. முடிவெடுக்க முடியாமல் முடங்கினான். ஊரிலேயே நடமாடினான்.
பொடிக்கிழி சிகிச்சை முடியும் போது 42 நாட்கள் முடிந்திருந்தது. சாமியார் அடுத்த 7 நாட்கள் ஸ்நேகபானம் சிகிச்சை செய்ய வேண்டும் என்றார். மறுநாள் மகா கல்யாண கிருதம் என்ற நெய் 60 மில்லி குடிக்க வைத்து பசி வந்தால் கஞ்சி, பயிறு ஆகாரம் கொடுக்கச் சொன்னாள். முதல் நாள் இரவு வரை எதுவும் சாப்பிடவில்லை. எங்கோ பார்த்திருந்த சாயிரா தூக்கம் வராமல் புலம்புவதும் அப்படியே சாய்வதுமாக இருந்தாள். ஆனாலும் எதுவும் பேசவில்லை. சஜி, இவள் எதற்காக இப்படி இருக்கிறாள், ஒருவேளை பசிக்குமோ என நினைத்து பாத்திரத்திலிருந்த கஞ்சியை கொடுத்தாள். குடித்தாள். சஜியின் முகத்தில் சந்தோஷம் வந்தது. ஈராளனும் உப்பாவும் அறையின் வெளிப்பக்கம் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். பசி அதிகமாக அதிகமாக 60 மில்லி என்ற நெய்யின் அளவு 90, 120 வரை உயர்த்தி கொடுக்க சாமியார் சொன்னார். 7 நாட்கள் முடிவுறும்போது அவள் நடையில் ஒரு மாற்றம் தெரிந்தது. காலை கடன்களை முடிக்க சஜியை எழுப்பினாள். அவளின் மாற்றங்கள் எல்லாவற்றையும் சிகிச்சை செய்யும் பெண்மணிகளிடம் சொல்லிக்கொண்டே இருந்தாள். ஈராளன் சும்மா அன்னதானம் தின்னா சரியாகாது என்று தோட்ட வேலைகளை செய்தான். மரங்களை நட்டான். ஈராளன் என்ற பெயர் ஆசிரமத்தில் யாருக்கும் தெரியாது. எல்லோரும் பொன்னு என்றே அழைத்தனர். அது அவனுக்கு பெரிய உற்சாகத்தை தந்தது. சமையல் வேலைகளையும் தர்மசாலையில் செய்தான். நினக்கு ஜோலி இவிடையே தராம், எங்கன பாக்குதியா என சாமியார் கேட்டார். அவன் உப்பாவை பார்த்தான். உப்பா சரி என்றார். தினமும் உள்ள கூலியே அலுவலகத்தில் வாங்கிக்கோ, எல்லா சப்போர்ட்டும் செய்யணும் என்றார். ம் என்று தலையாட்டினான் ஈராளன். 2 நாள் ஸ்வேதனம் செய்வதற்காக அதற்கான அறையில் மறுநாள் சாயிராவை கொண்டு போனார்கள். அப்பு உப்பாவிடம் இருந்தான். சாயிராவின் உடல் முழுவதும் தன்வந்திர தைலம் பூசப்பட்டு இருக்க வைத்தனர். 2 அடுப்புகள் தரைமட்டத்தில் வைத்து அதில் ஆமணக்கு இலை, நொச்சி இலை போட்டு தண்ணீர் பெரிய மண் பாத்திரத்தில் கொதித்து கொண்டிருந்தது. அதன் ஆவி படும்படி கயிற்றுக்கட்டில் போட்டு கம்பளி விரித்து அதன் மேல் வாழை இலை போட்டு சாயிராவை படுக்க வைத்து மீண்டும் வாழை இலை வைத்து அவள் உடலை பொதிந்தார்கள். ஆவி அவள் உடலில் படும்படி செய்து ஆவி குளியல் செய்தார்கள். குளியல் 2 நாள் செய்து அடுத்த நாள் பேதி மருந்து கொடுத்து வயிற்றை சுத்தம் செய்தார்கள். மறுநாள் எந்த மருந்தும் கொடுக்காமல் காய்கறி சூப், பயிறு சூப் என நீராகாரம் மட்டும் கொடுத்தார்கள். நாளை அடுத்த சிகிச்சை தொடங்க வேண்டும் என்று சாமியார் சொன்னார். அன்றே மத்தியான நேரத்தில் பானு பாத்திமாவை கூட்டி வந்தாள். வந்தவள் கட்டி பிடித்து அழுதாள். யாரும் அழுது சரியாகி வந்த பெண்ணை கெடுக்கல்லே என்று அங்குள்ள நர்ஸ் திட்டிவிட்டு சென்றாள். சும்மா இரு உம்மா என பானு திட்ட பாத்தும்மா அமைதியானாள். உப்பாவும் பாத்துமாவும் பேசிக்கொண்டார்கள். ஈராளன் பாத்துமாவை கட்டி பிடித்தான். வளர்த்த பாசம் கண்களை குளமாக்கியது. சாலபுரத்தில் கேசவன் நாயர் கம்பு ஒன்றி கடைக்கு வரும்போது முத்துவை கண்டார். என்ன ஒரு நாள் அப்பெண்ணினை காண கூட்டி போகுமாடா என கேட்டார். முத்து எந்த பதிலும் சொல்லாமல் நின்றான்.
ஆ பெண்ணின்ற காரியம் நான் முதல்லே மலுக்கின்ற இடத்து சொன்னேன். அவளுக்கு ஜாதக தோஷம், அது அவளை பைத்தியமாக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த வழியில ஆவோன்னு எனக்கு தெரியாது. நல்ல பெண்ணாக்கும், நான் என்னைக்கு சாவும் என்பது தெரியாது. அதை ஒரு கண்ணு நோக்கணும். கூட்டி போக ஆளில்லை, நீ கூட்டி போவோமோ என்று கேட்டார். அப்போது முத்து என்று கூப்பிடும் குரல் கேட்டு திரும்பி பார்த்தான். நந்து அண்ணன் வந்து கொண்டிருந்தான். முகத்தில் அடர்த்தியான மீசை, முகம் வெளுவெளுவென பளபளப்பாக இருந்தது. நல்ல பனியன் போட்டு புது தெம்போடு இருந்தான். எப்ப வந்தீங்கண்ணா? நான் நேத்து வந்தேன், உன்னை தேடுனேன். சுஜி உனக்கு மனசு வருத்தத்துக்கு காரணம் சொன்னா, என்ன செய்ய என்றான். ஆ, இது யாருடே, நந்துவா என கேசவ நாயர் கேட்டார். ஆமாங்கத்தே, சுகந்தானே? சுகம்தான். உனக்கு இன்னும் ஃபாரின் போற பாக்கியம் உண்டு கேட்டியா என்றார். அது எப்படி அங்கத்தைக்கு தெரியும்? சாலபுரம் ஜாதகமே எனக்கு கிட்டையாக்கும், நான் சில ஆட்களுக்கு சொல்ல மாட்டேன் என்றவர், மலுக்க கடை இருந்தா ஒரு சாயா குடிப்பேன், நல்ல சாயா குடிச்சு நிறைய நாளாச்சு பார்த்துக்கோ. அந்த பெண்ணுக்கு நோய் வந்ததோட கடையும் போச்சு. அந்த பெண்ணை பார்க்கணும், கூட்டிட்டு போறதுக்கு ஆள் இல்லை பார்த்துக்கோ என்றார். அதுக்கு என்ன, நான் ஒரு நாள் கார்ல போறேன், அங்கத்தையும் வரணும், நமக்கு போலாம் என்றான் அவன். பாத்தியாடா முத்து, தெய்வம் வழியை காட்டினத நாம ஒரு ஆளை பார்க்கணும்னு மனசார நினைச்சா அது நடக்கும் பார்த்துக்கோ என்றவர், நான் பதுக்க போறேன் என்றார். சரி அங்கத்த, ஆஸ்பத்திரி போகும்போது கூப்பிடுங்க என்றான் நந்து. சரி என்றவர் மெதுவாக நடந்தார். நந்து முத்துவை வீட்டிற்கு கூப்பிட்டான். அப்புறம் வாரேன் என்று கூறி அமைதியாக நடந்தான். அவன் மனம் வெம்புவது யாருக்கும் தெரியாது. ஒரு நாள் ஆசிரமத்தில் நின்ற பாத்துமா மறுநாள் பானுவுடன் சாலபுரம் போய்விட்டாள். ஷீரதாரா சிகிச்சை துவங்கப்பட்டது. பஞ்சகந்த சூரணமும் ஷீரபலா தைலமும் சேர்த்து தலையில் தளம் வைத்து தன்வந்திர தைலம் உடம்பு முழுக்க தேய்த்து 4 பங்கு கஷாயத்துடன் 1 பங்கு பசும்பால் சேர்த்து அதை 1 பங்காக வற்றும் வரை காய்ச்சி மரக்கட்டிலில் படுக்க வைத்து இடது வலது என உடலை 4ஆக பிரித்து 4 பேர் நின்று கிண்டியில் தாராவை லேசான சிறு சூட்டில் தொடர்ந்து 1 மணி நேரம் ஊற்றிக்கொண்டே இருந்தார்கள். கீழ்வடியும் கஷாயத்தை சஜி லேசாக சூடாக்கி கொடுத்து கொண்டே இருந்தாள். தாரா முடிந்ததும் கல்யாணகம் கஷாயம், சராஸ்வதாரிஷ்டம், மானசமித்திரம் வடகம், அபிபத்தி சூரணம், கல்யாணகம் கிருதம் எந்த அளவுகளில் கொடுக்க வேண்டும், எந்த வேளைகளில் கொடுக்க வேண்டும் என்பதை சஜிமோலிடம் சொல்லிக் கொடுத்தார்கள். அது 14 நாட்கள் முடிந்த பிறகு மருந்துகள் தொடர 14 நாட்கள் ஷீரதாரா சிகிச்சை இல்லை. அவளை பூங்காவில் சுற்றி காண்பித்து தியான அரங்கில் இருத்தி தியானம் செய்ய வைத்தனர். அடுத்த 7 நாட்கள் ஸ்நேகபானம் நெய் கொடுக்கப்பட்டது. சாயிரா சில வேலைகளை தன்னாலேயே செய்தாள். இரவில் தூங்கினாள். அடுத்து ஒரு நாள் ஸ்வேதனம் ஆவி குவியல் செய்தார்கள். அடுத்த நாள் வமனம் என்ற வாந்தி சிகிச்சை செய்தார்கள். தொண்டை வரை பால் குடிக்க வைத்து மதுகாரை விதை கசாயத்தை கொடுக்க வாந்தி எடுத்தாள். அவள் குடலை மட்டுமல்ல, மற்றவர்கள் குடலையும் அது புடுங்கியது. இந்த வமனம் சிகிச்சையைத்தான் கைவிஷம் கிடைத்தவர்களுக்கு செய்து எடுப்பார்கள். அதன் பின் 3 நாட்கள் ஓய்வு எடுக்கப்பட்டது. அந்த நாட்களில் மனமாற்றத்திற்காக கவுன்சிலிங் சாமியார் கொடுத்தார். உப்பா முத்து வராததை எண்ணி ஈராளனிடமும் சஜி மோளிடமும் புலம்பினார்.
முத்து வருவான், வேணும்னா பாருங்க என ஆறுதல் படுத்தினான் ஈராளன். அப்போது ஒரு கார் ஆசிரமத்தில் வந்து நின்றது. உப்பாவிடம் அங்குள்ள ஆள், உங்களை தேடி ஒரு கூட்ட ஆள் வந்து நிக்குது பாருங்க என்றார். உப்பா பார்த்தார். உப்பாவின் கண்களில் நீர் பெருகியது.
எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai 29.
noval அத்தியாயம்
கேட்டீர்கள். வழங்கியவர்
RJ Viji pooransingh.
அத்தியாயம் கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.
30.